கன்னி ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலங்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி ஆட்சி பெறுவதனால் பாக்கியலட்சுமியின் அருளை பரிபூர்ணமாக நீங்கள் பெறுவீர்கள். இது ஒரு மிகுந்த பொற்காலம் என்றே கூறலாம். இருபத்தி ஏழு நாட்கள் என்பது உங்களுக்கு மிக சிறந்த நாட்கள். ஆகையால் இப்பொழுது எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியிலும் நீங்கள் தைரியமாக எடுங்கள். அவற்றிலே உங்களுக்கு வெற்றி இருக்கின்றது. பொருளாதார முன்னேற்றம் எதிர்பார்த்ததை விட மிக உயர்வாகவே இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் மற்றவருடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். மனதிலே உற்சாகம், சுறுசுறுப்பு இவற்றிலே ராசியாதிபதியான புதன் பகவானும் மிக பலமாக இருப்பதனால் ராசியாதிபதியும் பலம், பாக்கியாதிபதி சுக்கிரனும் ஆட்சி என்று எடுக்கின்ற எந்த ஒரு காரியத்திலும் மிக உயரிய வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். வரவுகள் அதிகமாக இருக்கும். கடன் அடைக்கக்கூடிய யோகம் மற்றும் வீடு மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல விதமான தன லாபம் என்று எடுக்கின்ற எந்த ஒரு காரியமும் தைரியமாக எடுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. உத்தியோகம் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவிலே உங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும். உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். நண்பர்களாக உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களிடம் அன்பு காட்டுவார்கள். எனவே உத்தியோகத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவாக முடிவுகள் எடுக்கக்கூடிய திறமையும் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், குழந்தைகளால் மகிழ்ச்சி என்று கன்னிராசியை பொறுத்தவரை இந்த இருபத்தி ஏழு நாட்கள் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல விதமான பொற்காலம். தனலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் இருக்கின்றது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.